நகைச்சுவை நடிகர் கொட்டாச்சியின் மகள் மானஸ்வி வந்து சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் Superstar பற்றி சூப்பரான ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. அவங்க அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் கூட கண்டிப்பாக நடிக்கணும், அதுவும் ஹீரோயினாக நடிக்கணும். இதை வந்து நான் Rajini அங்கிள்கிட்டே சொல்லிட்டேன், நான் கண்டிப்பாக அவங்க கூட ஹீரோயினாக நடிப்பேன் அப்படின்னு சவால் விட்டுருக்கேன் அப்படின்ட்டு மானஸ்வி வந்து அந்த இன்டர்வியூவில் பேசியிருந்தாங்க.
Rajinikanth அங்கிள் கூட நான் ஹீரோ நடிக்கணும் உறுதியாக இருக்கேன். நான் வந்து அவர்கிட்ட நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன், நான் உங்ககிட்ட ஹீரோன்னு நடிப்பேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய பவர். எல்லாருக்குமே தலைவர் கூட நடிக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கனவு, ஒரு ஆசை, ஒரு லட்சியமாகவே இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இளம் ஹீரோயின்களும் தலைவர் கூட தான் ஹீரோயினாக நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா அதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய பவர். தலைவர் கூட நடிச்சிட்டாங்கன்னா போதும், அவங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை, உலக பப்ளிசிட்டி கிடச்சிரும். அதனால தான் எல்லாருமே தலைவர் கூட ஹீரோயினாக நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. மானஸ்வி சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக வரும் காலத்தில் நடந்தாலும் நடக்கலாம். வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம் மானஸ்விக்கு.